சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து சித்தர்கள் பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்ல பிளேலிஸ்ட்ல பின் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப அதையும் பாருங்க. இன்னைக்கு கோரக்கரை பற்றி பார்க்க போறோம். இவர் வட இந்தியாவை சேர்ந்த மராட்டியர். ஆனாலும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சதுரகிரியை நோக்கி பயணம் செஞ்சு போகரை தோழராக்கிக்கிட்டாரு. சட்டைமுனி கொங்கணர்லாம் இவருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க. கோரக்கர் சித்தரோட பிறப்பு சித்த புருஷர்களின் பிறப்பிலேயே விசேஷமான தன்மை கொண்டது. விபூதி அப்படின்னா சாம்பல் அப்படின்ற ஒரு பொருளும் ஞானம் அப்படின்னு இன்னொரு பொருளும் உண்டு. அப்படிப்பட்ட விபூதியில இருந்து பிறந்தவர் தான் இந்த கோரக்கர். ஒரு தடவை சிவபெருமானும் பார்வதி தேவியும் கடற்கரையில அமர்ந்திருந்தாங்க. அப்போ சிவபெருமான் பார்வதி தேவிக்கு மந்திர உபதேசத்தை செஞ்சுட்டு இருந்தாரு. கடலுக்குள்ள இருந்த மீன்களுள் ஒன்று அந்த மந்திரத்தை தெரிஞ்சுக்க சிவபெருமானோட அருளால் அந்த மந்திரம் மீனோட வயிற்றுல இருந்து மனிதனா உருவெடுத்தது. சிவபெருமானோட அருளால பிறந்த அவனுக்கு மச்சேந்திரன் அப்படின்ற பேரும் வந்தது. சித்தனா விளங்குன மச்சேந்திரன் ஒரு தடவை அழுதுட்டு இருந்த ஒரு பெண்ணுக்கிட்ட போய் எதுக்காக அழுற அப்படின்னு கேட்க அந்த பெண்ணும் குழந்தையின்மை தான் காரணம்னு சொல்றா. மலடியான அந்த பெண்ணோட துன்பம் தீர்க்கிறதுக்காக மச்சேந்திரன், தாயே இது திருநீரு, இதை சாப்பிடு, நீ கர்ப்பம் தரிப்பாய் அப்படின்னு சொல்லி இந்த திருநீரை கொடுத்துட்டு போயிட்டாரு. இதை பார்த்தா அவரோட தோழிகள் எல்லாம், யாராவது திருநீரை கொடுத்தா அதை வாங்கிடுறதா, இதை நீ சாப்பிட்டேன்னா மயங்கிடுவ அப்படின்னு சொல்லி அதை வீசி எரிஞ்சிடு அப்படின்னு சொன்னாங்க. தோழியோட பேச்சை கேட்டு பயந்து போன அந்த பெண் திருநீரை வீட்டுக்கு கொண்டு போகாம யாருக்கும் தெரியாம எரியக்கூடிய அடுப்புலயே போட்டுட்டா. இப்படியே சில வருஷமும் கடந்தது. மறுபடியும் மச்சேந்திரனை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு அந்த பெண்ணுக்கு கிடைச்சது. அவ அழுதுகிட்டே நடந்ததை சொன்னா. இதுவரை தனக்கு குழந்தை இல்லை அப்படின்றதையும் சொன்னா அந்த பெண். அவளோட நிலைமையை உணர்ந்துகிட்ட மச்சேந்திரர் அவகிட்ட கோபமே செய்யாம, சரி பெண்ணே, உன்னோட வீட்டு அடுப்பு சாம்பலை எங்க கொட்டுவீங்க, ஒருவேளை கொட்டுனதை அப்புறப்படுத்திட்டீங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த பெண்ணும், இல்லை சுவாமி, அந்த அடுப்பு சாம்பலை இதோ அந்த எருக்குழியில தான் போட்டு வச்சிருக்கிறோம். பல வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அதை அப்புறப்படுத்துவாங்க. நான் திருநீரை எடுத்த சாம்பலும் இதோட கலந்து தான் கிடக்குது அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட மச்சேந்திரர் சந்தோஷமானாரு. உனக்கு யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எருக்குழிக்கு கிட்டக்க போய் கோரக்கா கோரக்கான்னு குரல் கொடுத்தாரு. என்ன சித்தரே அப்படின்னு உள்ளே இருந்து ஒரு குரல் கேட்டுது. எழுந்து வெளியே வான்னு சொன்னாரு சித்தர். அப்போ சாம்பலை கொடுத்த நாள்ல இருந்து இது வரைக்கும் பத்து ஆண்டுகள் கடந்த நிலையில பத்து வயது சிறுவன் ஒருவன் தெய்வீக லட்சணங்களோட உள்ள இருந்து வெளியில எழுந்து வந்தான். அவனை தாய்கிட்ட ஒப்படைச்சாரு மச்சேந்திரர். சுவாமி, தாங்கள் தந்த திருநீற்றோட மகிமையை தெரிஞ்சுக்காம அதை வீசி எரிஞ்சு இவனை என்னோட வயிற்றுல சுமக்கக்கூடிய பாக்கியத்தை நான் இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கதறி அழுதுட்டே தன்னோட மகனையும் அரவணைச்சிட்டா. ஆனா அவளோட மகன் அவளை உதறி தள்ளிட்டு, நீ என்னை சிறு வயதிலே வீசி எரிஞ்சிட்ட, என்ன ஒதுக்குன உன்னோட நான் இணைந்து வாழ விரும்பல, நான் தவ வாழ்க்கையில ஈடுபட போறேன்னு சொன்னான். இருந்தாலும் என்னோட தாய் அப்படின்ற முறையில உன்னை நான் வணங்குறேன், நான் இந்த சித்தரோடயே நான் போறேன், என்ன வழி அனுப்பி வைன்னு சொன்னான். தான் செஞ்ச தவறுக்கு வருந்தின அந்த தாயோ என்ன செய்யறதுன்னு தெரியாம வேற வழியே இல்லாம கோரக்கருக்கு விடை கொடுத்தா. அதுக்கப்புறமா கோரக்கர் மச்சேந்திர சித்தரோட மாணக்கரும் ஆனா. மச்சேந்திரர்கிட்ட இலக்கணங்களோடு ஞான நெறியும் கற்று குருகுல வாசம் இருந்தவர் தான் இவரு. நாலா திசைகளையும் அலைந்து சித்தி பெற்றாரு. நவபாஷான முருகன் சிலையை போகரும் கோரக்கரும் செஞ்சு அதை தைப்பூச பௌர்ணமி நாள்ல பழனியில நிறுவினாங்க. அதுக்கப்புறமா ஆசிரமத்தையும் கோவிலையும் பராமரிக்கக்கூடிய வேலைய புலிப்பாணி சித்தர்கிட்ட ஒப்படைச்சாங்க. அதை தொடர்ந்து போகர் கோரக்கரை அழைத்து, என்ன பழனியில சமாதி வைத்ததுக்கு அப்புறமா நீ வடக்கு பொய்கை நல்லூர் போய் அங்கேயே தவம் செய்து கொண்டிரு, நான் என்னோட சமாதியில இருந்து வெளிப்பட்டு அங்க வந்து உன்னை சமாதியில அடக்கம் செய்யறேன்னு சொன்னாரு. அதுபடியே கோரக்கர் போகரை சமாதியில அடக்கம் செஞ்சுட்டு வடக்கு பொய்கை நல்லூருக்கு வந்தாரு. அப்போ அவரோட சீடர்கள் எல்லாரும் சேர்ந்து மக்கள் பணிகளை சிறப்பா செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்து மகிழ்ந்த கோரக்கர் தான் ஐப்பசி மாதம் பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு சமாதி அடைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி ஈசனை நினைச்சு தியானத்துல ஆழ்ந்திருந்தாரு. அப்போ போகர் பழனியில இருக்கக்கூடிய தன்னோட சமாதியில இருந்து வெளிப்பட்டு தன்னோட சீடர்களுக்கு தெரியாதபடி வடக்கு பொய்கை நல்லூர் வந்து சேர்ந்தாரு. அந்த நாள்ல கோரக்கரோட ஆசிரமம் விழா கோலமா இருந்தது. கோரக்கர் சமாதி நிலை அடையிறத பாக்குறதுக்காக சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள், அடியார்கள் மற்றும் பக்தர்கள் எல்லாருமே அங்க கூடியிருந்தாங்க. அப்போ கோரக்கரை சமாதி அடையக்கூடிய இடத்திற்கு போகர் அழைச்சிட்டு வந்தாரு. அப்போ போகர் கோரக்கரை பார்த்து, கலியுகம் முடிகிற வரைக்கும் நீ இங்க இருந்து உன்னை நாடி வரக்கூடிய பக்தர்களுக்கு அருள் வழங்கு அப்படின்னு சொன்னாரு. எதிர்காலத்துல நடக்கக்கூடிய பல அதிசயங்களை பற்றியும் எடுத்துரைச்சாரு. அதுக்கப்புறமா கோரக்கர் அன்னை பராசக்தி ஈசனோட திருவடிகளை தியானித்த மாதிரி சமாதியிலையும் இறங்கினாரு. அப்போ வானவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் கோரக்கருக்கு வாழ்த்துக்கள் கூறி பூமாரியா பொழிஞ்சாங்க. அப்போ அம்மையப்பன் கோரக்கருக்கு நேர்ல காட்சி கொடுத்தாங்க. போகர் கோரக்கரை சமாதியில அடக்கம் செஞ்சாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே வெட்ட வெளியில சங்கமமும் ஆனாங்க. அதனாலதான் இந்த இடத்துல ஈசன் திருவடிக்கு எல்லா பூஜைகளும் நடைபெறுது. அந்த இடத்துல சிவசக்தியோட திருவருளும் கோரக்கரோட குருவருளும் நிரம்பி வழியுதுன்னே சொல்லலாம். வடக்கு பொய்கை நல்லூர்ல இருக்கக்கூடிய கோரக்கர் சித்தர் ஆசிரமத்தை எந்த நாட்கள்லையும் போய் வழிபடலாம். இங்க ஒவ்வொரு நாளும் மூன்று கால பூஜைகள் நடைபெறுது. குறிப்பா குருவாரம் சொல்லக்கூடிய வியாழக்கிழமை, இத கோரக்கர் பிறந்த நாள்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு வழிபடுறது ரொம்பவே சிறப்பு. வியாழக்கிழமைகள்ல காலையில இருந்து உபவாசம் இருந்து இரவு வழிபட்டதுக்கு அப்புறமா கோயில கொடுக்கக்கூடிய பிரசாதத்தை சாப்பிட்டு கோவில் வளாகத்திலே தங்கி உறங்கிட்டு காலையில எழும்பி நீராடி கோரக்கரை வழிபட்டு வீடு திரும்பினோம்னா மனக்கவலைகள் அகலும். பௌர்ணமி அன்னைக்கு வழிபட்டா ஒரு மாதம் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். அதுலயும் ஐப்பசி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு அன்னாபிஷேக வழிபாடு ரொம்பவே சிறப்பா நடைபெறும். அன்னைக்கு கோரக்கரை தரிசனம் செய்யறது ரொம்பவே சிறப்பு. ஐப்பசி பரணி தினத்தன்னைக்கு வழிபட்டா ஒரு வருஷம் வழிபட்ட பலன் நமக்கு கிடைக்கும். தொடர்ந்து பதிமூன்று பௌர்ணமிகள் கோரக்கரை நம்ம தரிசனம் செஞ்சா நினைத்த காரியம் கை கூடும் அப்படின்றது பக்தர்களோட நம்பிக்கை. அது மட்டும் இல்லாம கோரக்கரை வழிபட்டா திருமணம் ஆகாத இளம் பெண்களுக்கு திருமணம் கை கூடும். குழந்தை பேறு இல்லாத தம்பதிக்கு குழந்தை பேறு கிடைக்கும். புற்றுநோய் முதலிய அனைத்து நோய்கள்ல இருந்தும் விடுபடலாம். மன வளர்ச்சி குன்றியோர் இங்க வந்து சென்றா மனநலம் பெறாங்க. களவு போன பொருட்கள் திரும்ப கிடைக்குது. தொலைதூர பயணம் மேற்கொள்றப்போ இவர் வணங்கி புறப்பட்டோம் அப்படின்னா சிறப்பான பயணமா அது அமையறதோடு செல்வ வளமும் கூடும்னு சொல்றாங்க பக்தர்கள். கருவறையில் இருக்கக்கூடிய சிவன், உமையம்மை, சித்தர் திருவடிகளுக்கு பாலாபிஷேகம் செஞ்சு வழிபடுறது குடும்ப பிரச்சனைகள் நீக்கிறதோட வெளியில சொல்ல முடியாத கவலைகளையும் அகற்ற துணையா இருக்குது. நூற்றுக்கணக்கான துறவிகள் உலக நாடுகள்ல இருந்து கோரக்கரை வழிபட்டு ஞான விரிவு பெறாங்க.
கோரக்கரோட படத்தை வீடுகளில் வச்சு பூஜை செய்யறதும் பயண நேரங்கள்ல சட்டைப்பையில வச்சுட்டு பயணம் செய்யறதும் நமக்கு நன்மையை கொடுக்கும். இவரை இயல் இசை நாடக கலை வல்லுநர்கள் வழிபட்டு புதிய வாய்ப்புகளை பெற்று உயர்றாங்க. சித்தர்கள் போற்றிய பெரும் சித்தர் தான் கோரக்கர். அதனால அவரை வணங்குறது சித்தர் உலகத்தே பூஜை செஞ்சு கோடி புண்ணிய பலன் பெறுவதுக்கு சமம். பதினெண் சித்தர்களுள் புகழ்பெற்ற சித்தரா இருக்கிறவர் தான் அந்த கோரக்கர். இவர் அகத்தியர் மற்றும் போகர்கிட்ட சீடரா இருந்தவர். பதினெண் சித்தர்கள்ல பதினாறாவது இடத்துல இருக்கக்கூடிய இவர் கார்த்திகை மாதம் ரோஹிணி நட்சத்திரம் ரெண்டாவது பாதத்துல பிறந்ததா நூல்கள் தெரிவிக்குது. இவர் தன்னோட இளம் வயதை கோவையில இருக்கக்கூடிய வெள்ளியங்கிரி மலையில கழித்தாரு. இவர் இறப்பே இல்லா மர்ம யோகி அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமான் கிட்ட உபதேசம் பெற்று நாத சைவத்தை தோற்றுவித்ததாகவும் சொல்லப்படுது. இவர் எண்ணூத்தி எண்பது வருடம் பதினொன்று நாள் வாழ்ந்தார். தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம இந்தியாவோட தென் வட மாநிலங்களையும் சீன நாடு முதலிய கீழ் நாடுகளையும் இவரோட வரலாறு அறியப்பட்டிருக்கு. இவரோட ஜீவ சமாதி தமிழ்நாட்டுல நாகப்பட்டினம் மாவட்டத்துல வடக்கு பொய்கை நல்லூர் அப்படின்ற கிராமத்துல இருக்கு. வடக்கு பொய்கை நல்லூர்ல சமாதி கூடிய காலம் வந்து கிபி ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு. இவர் பட்டினத்தார் காலத்துக்கு பின்னாடி வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. பொதியமலை, ஆனைமலை, கோரக் நாத்திடல் அதாவது மானாமதுரை, பரூரப்பட்டி இது வந்து தென்னார்காடுன்னு சொல்லப்படுது. கோரக்கர் வந்து குண்டா அதாவது சதுரகிரி, பத்மாசுரன் மலை இது கர்நாடகத்துல இருக்கு. கோரக்பூர் உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. இந்த இடங்கள்லாம் இவரோட ஜீவ சமாதியும் இருக்கு. இதுல வடக்கு பொய்கை நல்லூர் மற்றும் படூர்பட்டி ஜீவ சமாதிகள் பற்றி தான் கோரக்கரே தன்னோட நூல்ல குறிப்பிட்டிருக்கிறாரு. பொதிகை மலை, ஆனைமலை சமாதிகள் பற்றி நம்மளால தெரிஞ்சுக்க முடியல. கோரக் நாத்திடல் மானாமதுரை அருகில் வந்தமனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கு. அங்க உள்ள ஜீவ சமாதிக்கு சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு பொங்கலிட்டு படையல் செஞ்சு பக்தர்கள் வழிபட்டுட்டு வராங்க. இதே மாதிரிதான் உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர்ல பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட கோரக்நாத் மந்திர் அப்படின்ற சமாதி கோவில் அமைஞ்சிருக்கு. இவரோட தொடர்புடைய பிற மடங்களா பேரூர், திருச்செந்தூர் மற்றும் இலங்கையில இருக்கக்கூடிய திரிகோணமலை உள்ளது. கோரக்கரோட குகைகள் சதுரகிரி மற்றும் கொல்லி மலைகள்ல காணப்படுது. மற்ற சித்தர்கள் மாதிரியே கோரக்கரும் மருத்துவர், தத்துவம் மற்றும் ரசவாதம் குறித்த பாடல்களை எழுதியிருக்கிறாரு. ஐப்பசி பௌர்ணமினால ஜீவ சமாதி அடைந்த இவரை வடக்கு பொய்கை நல்லூர்ல போய் வழிபடுறவங்களுக்கு வரங்கள் நிறைய கொடுக்கறதா இன்னைக்கும் பக்தர்களோட ஐதீகமாவே இருக்கு, கடைபிடிச்சிட்டு வராங்க. அடுத்ததா ஐப்பசி பரணி விழா எப்படி உருவானது, இதோட வரலாறு என்ன அப்படின்றத பத்தி பார்ப்போம். வடக்கு பொய்கை நல்லூர்ல சுமார் நானூறு வருஷத்துக்கு முன்னாடி சிவநெறி வலுவாம கடல் கடந்து கீழே நாடுகளுக்கு போய் பெருவணிகம் செஞ்சு வந்த மஞ்சப்பத்து செட்டியார் ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தாரு. தன்னோட குலத்துல உதித்த கற்புல சேர்ந்த பெண் ஒருத்திய மணந்து இல்லறமாகிய நல்லறத்தை நடத்திட்டு வந்த இந்த வணிகர் இந்த ஊர்ல கடற்கரையில வணிக நிலையம் ஒண்ணு அமைச்சு கடல் வணிகத்தை சிறப்பா நிகழ்த்திட்டு வந்தாரு. இந்த வணிகரோட துணைவியார் தினமும் உணவு சமைச்சு பாத்திரத்துல எடுத்துட்டு போய் இந்த வணிகரோட துணைவியார் தினமும் உணவு சமைச்சு பாத்திரத்துல எடுத்துட்டு போய் அதை கடற்கரை அலுவலகத்துல இருக்கக்கூடிய தன்னோட கணவருக்கு அன்போடு அதை கொடுத்துட்டு வரக்கூடிய வழக்கத்தையும் வச்சுட்டு இருந்தாங்க. ஒரு நாள் அம்மையார் தன்னோட கணவருக்கு உணவு எடுத்துட்டு செல்றப்போ சிவனடியார் ஒருத்தர் எதிர வந்தாரு. உடல் தளர்ந்து வாடிய முகத்தோட எதிர்பட்ட அடியார் இந்த அம்மையாரை நோக்கி தன்னோட பசி தீர உணவு தருமாறு கேட்டாரு. மனம் இறங்கின அம்மையார் கொஞ்சம் கூட தாமதம் செய்யாம கொண்டு வந்த சாப்பாடை அந்த இடத்திலேயே விரித்து தன்னோட கணவருக்காக எடுத்து வச்ச உணவையும் இலையில வச்சு பரிமாறினாங்க. பசி துயர் தீர்த்த அடியார் அந்த அம்மையாருக்கு ஆசிகள் சொல்லி வணங்கிட்டு அங்க இருந்து புறப்பட்டாரு. அம்மையாரும் பாத்திரங்களை எல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் உணவு எடுத்துட்டு வர்றதுக்காக மனம் இறங்கின அம்மையார் கொஞ்சம் கூட தாமதம் செய்யாம கொண்டு வந்த இலைய அந்த இடத்திலே விரித்து தன்னோட கணவருக்காக எடுத்துட்டு வந்த உணவை சிவனடியாருக்கு கொடுத்தாங்க. பசி துயர் தீர்த்த அடியார் அந்த அம்மையாருக்கு ஆசிகள் கூறிட்டு அங்க இருந்து புறப்பட்டாரு. அம்மையாரும் பாத்திரங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு மறுபடியும் உணவு எடுத்துட்டு வர்றதுக்காக தன்னோட வீட்டை நோக்கி நடக்க ஆரம்பிச்சாங்க. சிவனடியார் அம்மையாரை தடுத்து, இந்த பாத்திரங்களையும் இலையையும் எடுத்துட்டு உன்னோட கணவரோட இருப்பிடத்துக்கு போ, அவனுக்கு உணவு படை அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து புறப்பட்டாரு. அம்மையாரும் அடியவர் சொன்னது மாதிரியே அம்மையாரும் அடியவர் சொன்னது மாதிரியே கணவரோட இருப்பிடத்துக்கு போய் அவர் முன்னாடி இலைய விரிச்சு பாத்திரங்களையும் திறந்து பார்த்தா என்ன ஒரு ஆச்சரியம்! பாத்திரங்கள்ல உணவு குறையாம எடுத்து வச்சது எப்படியோ அப்படியே இருந்தது. அம்மையாரோ எதையுமே நடந்தது மாதிரி வெளிக்காட்டாம கணவருக்கு உணவையும் கொடுத்தாங்க. அதை சாப்பிட்ட கணவர் உணவு என்னைக்குமே இல்லாத அளவுக்கு இவ்வளவு சுவையா இருக்கிறத பார்த்து தன்னோட துணைவியார்கிட்ட உண்மையை சொல்லுமாறு கேட்டாங்க. அம்மையாரும் நடந்ததை நடந்தபடியே கணவருக்கு சொன்னாங்க. இதை கேட்டு வியந்து போன மஞ்சுபத்து செட்டியார் தன்னோட மனைவியை அழைச்சிட்டு சிவனடியாருக்கு உணவளித்த இடத்துக்கு விரைந்து போனாங்க. அங்க சிவனடியாரை பார்க்க முடியல. மணல் வெளியில ரெண்டு திருவடிகளோட சுவடுகள் மட்டும்தான் இருந்தது. கிட்டக்க உணவளித்த அவரோட துணைவியாரோட ரெண்டு அடி சுவடுகளும் இருந்தது. இந்த திருவிளையாடலை நிகழ்த்தி அருளினது சிவபெருமானே அப்படின்றத உணர்ந்து மெய் சிலிர்த்து போனார் வணிகர். அங்க தோண்டி பார்த்தப்போதான் கோரக்கர் சித்தரோட ஜீவசமாதி இருந்தது தெரிய வந்தது. சிவனடியாரோட திருக்கோலத்துல சிவபெருமான காணும் பேரு பெற்ற தன்னோட துணைவியாரோட தவத்தை எண்ணி மகிழ்ந்தாரு. தனக்கு அந்த காட்சி கிடைக்கலையே அப்படின்ற வேதனையும் அடைஞ்சாரு. இறைவன் இப்படி சிவனடியார் திருக்கோலத்துல எழுந்தருளி செட்டிக்குல பெண்கிட்ட அமுது பெற்று உண்டது ஒரு ஐப்பசி மாதம் பரணி நாள். அதனாலதான் இந்த நாளே ஐப்பசி பரணி விழா நிகழும் நாளா ரொம்ப சிறப்பா கொண்டாடப்பட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.